நண்பர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற தமிழ் கனவு அமைப்புக்கு என்னுடைய நன்றி. ஒரு நாலைந்து வருடம், ஆறு ஆறு ஏழு வருஷம் இருக்கு நினைக்கிறேன். அழகிய பெரியவனுக்கு ஒரு கூட்டம் வந்து தோழர் கம்பீரன் ஏற்பாடு பண்ணியிருந்தார். அதுக்கு அடுத்து நடைபெற கூட்டம், த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்குது, அதனால் கொஞ்சம் சவுண்டு ஒரு மாதிரி இருக்கும். அந்த கூட்டம் நடந்த சமயத்து எனக்கு முதல்ல வேலூரில் கலந்துக்கிட்ட தமிழ் கனவோட கூட்டம் அதுதான். ஒரு நிறைவான ஒரு கூட்டமாக இருந்தது. இன்றைக்கி கூட இந்த கூட்டத்தை அவர் ஏற்பாடு பண்ணுற ஒரு அதில் காட்டுற அலாதியான பிரியம் ரொம்ப கவனம் கொள்ளத்தக்கதாக இருந்தது. அவங்க ஒரு குடும்பமாக ஒரு கோயில் விழாவுக்கு போகிற மாதிரி இந்த இலக்கிய விழாவுக்கு வந்து கிளம்பி வர வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. எங்களை அழைத்து கூட்டு வர சமயத்துலேயும் அது அவங்க மருமகள் தான் கூட்டு வந்தாங்க. ரொம்ப விசித்திரமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. இப்போ இந்த மாதிரி கவிப்பித்தன் மாதிரியான அழகிய பிரிவன் மாதிரியான எழுத்தாளர்களுக்கு முன் வந்து ஒரு கூட்டம் நடத்துறது வந்து உண்மையிலேயே ஒரு எனக்கு அது ரொம்ப பிடிச்ச விஷயமா இருந்தது. கவிப்பித்தனோட எழுத்துகள் பற்றி இப்போ அண்ணன் ரவிசுப்பிரமணியன் பேசினார், தோழர் ஆதவன் தீட்சண்யா பேசியிருக்கார். இப்போ இவங்க அவர் கட்டுரையை வாசிட்டார். நாங்கள் ட்ரெயினில் வரும்போது நானும் ரவி சுப்பிரமணியம் இவரை கவிப்பித்தனுடைய எழுத்து உலகத்தை பற்றி ஒரு அபிப்பிராயத்துக்கு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தோம். அப்போ நான் ஏற்கனவே அவருடைய ஒரு நூலுக்கு வந்து பேசியிருக்கேன், சென்னையில் நடைபெற்ற கூட்டம். எனக்கு வேல்கண்ணன் மூலமாக கவிப்பித்தன் அறிமுகம். இப்போ அவர் சில அபிப்பிராயங்கள் சொன்னார். இப்போ ஆதவன் தீட்சண்யா ஒரு ரொம்ப தெளிவான ஒரு கதைன்னு ஒன்றை வந்து அவர் ஒரு இந்த நாவல்லேருந்து கண்டுபிடிச்ச ஒன்றை சொல்லிட்டார். அது ஒரு நே நேர்கோட்டில் அந்த கதையை சொல்ல முடியுது அவரால். இந்த நீவாநதி மாதிரி இப்போ அவர் சொன்ன கதை மாதிரி மடவள்ளி, எனக்கு மடவள்ளி அப்படிங்கிற இந்த நாவல் வந்து பெரிய கதைகளோட மகாபாரதம் மாதிரி, மகாபாரதத்தோட கிளை கதைகள், நம்ம நம்ம படித்த மகாபாரதம், இந்தியாவில் புழக்கத்தில் உள்ள மகாபாரதங்கள் நிறையா இருக்குது. வியாசரோட மகாபாரதம் இல்லாமல் வேறு நிறையா மகாபாரதங்களில் கதைகள் மாதிரி இதில் கதைகள் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. இப்போ இதில் மடவெளிங்கிற பேர் எனக்கு இது வந்து ரமேஷ் சுப்பிரமணியம் தான் அந்த பேருக்கான கிட்டத்தட்ட நான் ஊகித்தேன். இதில் உள்ள அதுக்கான ஒரு ஒரு இடத்துல அவர் சொல்கிறார், மடவெளினா என்ன அப்படிங்கிற மீனிங்கை வந்து ஒரு குறியீடாக சொல்கிறார். ஒரு பேரை வெளிக்கும் போது அப்படி வருது. இப்போ இது ஆனால் இந்த மடவெளி கிடையாது இந்த நாவல் அப்படின்னு ஒரு தோற்றத்தை இது இதுக்கு முன்னாடி இந்த நாவல் பற்றி நடந்த அபிப்பிராயங்களில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இதில் மடவெளிங்கிறது ஒரு தனி கதையாக இதில் சொருகப்பட்டிருக்கு. இப்போ இதில் இப்போ தோழர் சொன்ன மாதிரி இதில் ஒரு கதையாக நான் சொல்ல முயற்சி பண்ணுறேன். ஏன்னா இந்த இதில் வந்து ஒரு லோக்கல் பாடி எலெக்ஷன், ஒரு உள்ளாட்சி தேர்தல் இதில் நடக்குது. இந்த உள்ளாட்சி தேர்தலில் மனோகரன் அவனோட தனி இதில் என்னென்னா, ஏற்கனவே இவ தோழர் சொன்ன மாதிரி இந்த கதையில் வந்து தோழர் கவிப்பித்தன் வந்து ஒரு கதைன்னு ஒன்று சொல்கிறார் இல்லையா, இதுக்கு நிறைய இடைவெளிகள் இருக்குது. அந்த இடைவெளிகளில் வாசகன் வந்து பொதுவாக ஒரு நாவலுடைய ஒரு அழகாக அதோடைய லட்சணமாக சொல்லப்படுறது, அதுக்குள்ளே நம்ம போய் பார்க்கலாம். இப்போ இந்த நாவலில் வந்து சில சொல்லப்படாத விஷயங்கள், இது வந்து இந்திய ஜனநாயகத்தோட முதுகெலும்புன்னு காந்தி க கிராம பஞ்சாயத்து ராஜ்யத்தை வந்து முன்னிறுத்தும் போது எப்படி பஞ்சாயத்து லோக்கல் பாடி உள்ளாட்சி தேர்தல் வந்து ஒரு முகமை அமைப்பாக ஒரு ஏஜென்சியை மட்டும் செயல்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இதில் வந்து அது சொல்லாமல் சொல்லப்படுது. இப்போ இது வந்து இந்த மாதிரி இந்த நாவலில் வந்து இது மட்டும் இல்லை, இது ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு இதிகாசத்துக்குள்ள தன்மையோட இந்த நாவலில் பல விஷயங்களை வந்து ஒரு சொல்லிட்டு போகிற ஒரு ஒரு நாவிதர் சமூகத்துடைய ஒரு வாழ்க்கை வருது. இப்போ இப்போ நீங்கள் தோழர் சொன்ன மாதிரி இதில் நாவிதர் வந்து பிச்சை வாங்குறது பிச்சை வாங்குறத வந்து அவர் எந்த சோகமுமே இல்லை, அதில் கொண்டாட்டமாக இருக்குது. பல வீட்டில் கிடைக்கிற கருவாட்டு குழம்பு வந்து அவங்க பயங்கர கொண்டாட்டமாக சாப்பிட்றாங்க. அந்த கருவாட்டு குழம்போட குழம்போட ருசிக்கு வந்து அடிமையாக இருக்கான் அப்படிங்கிற பயங்கரமான ஒரு ஹாப்பியான ஒரு கொண்டாட்டமான விவரிப்பு வந்து நாவலில் இருக்குது. அப்போ இந்த நாவலில் இது இல்லாமல் இந்த நாவலுடைய இடைவெளிக்குள்ள கிளைப்பு ஒருத்தர் இந்த மனோகரங்கிற வந்து தேர்தலில் தோற்கிறாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பஞ்சாயத்து அமைப்பை பற்றி சொல்லும்போது இதில் பெண்கள், நான் ஒரு உள்ளாட்சி தேர்தலில் ரெண்டு உள்ளாட்சி தேர்தலில் வேலை பார்த்துருக்கேன், ஒரு என்னோடய நண்பர்களுக்காக வேலை பார்த்துருக்கேன். இப்போ இதில் அதில் என்னென்னா ஒரு இப்போ என்ன நடைமுறை இருக்குன்னு தெரில, அப்போ வந்து மெம்பர்கள்லாம் உறுப்பினர்கள்லாம் வந்து தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க. அப்போ வந்து பொதுவாக எல்லா நம்மளுடைய ஜனநாயக கேலிக்கூத்து நடக்கிற மாதிரி அந்த உறுப்பினர்களை கடத்தி கொண்டு போய் ஊட்டி கொடைக்கானலில் அடைச்சி வைப்பாங்க. இது ஒரு நடைமுறை, எல்லாருக்குமே தெரியும். இந்த உள்ளாட்சி தேர்தலில் வந்து பெண் உறுப்பினர்கள் தான் வந்து இருக்கிறாங்க. உண்மையிலேயே சொல்லப்போனால் பெண் உறுப்பினர்களை தான் கடத்தணும். ஆனால் அவங்க வீட்டுக்காரங்களை கடத்தி கொண்டு போய் கொடைக்கானலில் வச்சுருந்தாங்க.
அதிகாரம்.
அது என்னன்னா, அவங்க நீங்கள் நீங்கள் ஒரு கையெழுத்து போடுறதுக்கு மட்டும்தான் வந்து பிரசிடெண்ட்டாக இருப்பாங்க. ஆனால் அந்த ஊரில் பிரசிடெண்ட்டுன்னு அழைக்கப்படுறவர் வந்து அந்த அந்த பிரசிடெண்ட்டோட வீட்டுக்காரர் தான் இருப்பார். இது கிராமங்களில் ரொம்ப சகஜமான நடைமுறைகள் இருக்குது. இது இந்த நாவலில் வந்து இது எந்தையுமே ஒரு பெரிய விமர்சனமாக ஒரு அதுதான் ஃபிக்ஷனோட ஒரு புனைவோட ஒரு அம்சம். நீங்கள் அதை கொண்டு போய் விளக்கிட்டிங்கன்னா அது நான் ஃபிக்ஷன் ஆயிரும். ஒரு புனைவில் வந்து அந்த மாதிரியான சில தன்மைகள் இது இருக்குது. இப்போ இவன் வந்து தன்னோட மனைவி வந்து மனைவிக்காக வேட்புமனு மூணு முறை அவங்க ரெண்டு முறை தோக்குறாங்க. மூணாவது முறை வந்து அந்த எலெக்ஷன் வந்து நடக்குது. இவர் மறுபடியும் காம்படிட் பண்ணுறார். ஸோ இந்த எலெக்ஷனில் அவர் வின் பண்ணாரா என்னங்கிறது கதைன்னு நம்ம சொன்னால் ஒரு திட்டமாக இந்த கதையை சொல்லலாம். ஆனால் இதுக்கு இடையில கவிப்பித்தனுடைய அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ், அவர் அவருடைய கள ஆய்வுகளில் வந்து பல கள ஆய்வுகள்னு சொல்லக்கூடிய அவருக்கு இந்த இப்போ உதாரணமாக சொல்லப்போனால் இதில் எல்லா கேரக்டராகவுமே இந்த எம்பதின்னு சொல்லுவாங்களே, இப்போ ஜிகட்டியில் பண்ண மாதிரி ஒரு கூத்து கட்டி ஆடுற ஒரு நிலை ஒரு ஒரு ஸ்டேஜ் வந்து ரைட்டர் வந்து ஃபாலோ ஃபாலோ பண்ணுறான். இப்போ இவர் வந்து சில இடங்களில் பார்க்கலாம், இந்த மனோகரனோட ஒய்ஃப் பொண்டாட்டின்னு நினைக்கிறேன், அவருடைய மனைவி வந்து பொட்டு வச்சு போகிறது பிடிக்குது மனோகரனுக்கு. அது கவிப்பித்தனுக்கு பிடிச்சதாக இருக்கலாம். பெண்கள் பொட்டு வச்சு போகிறது பிடிக்குது அப்படிங்கிறது வந்து என்னென்னா இவர் வந்து ஒரு எம்பதியை அந்த இடத்துக்கு போய் திங்க் பண்ணி பார்க்குறது. இதை வந்து நம்ம போ பார்க்கும்போது எங்கெல்லாம் ஒரு ரைட்ரு கவிப்பித்தன் இல்லை அந்த எழுத்தாளருக்கு இடம் இருக்குன்னு பார்க்கும்போது இந்த கதையுடைய மாந்தர்களுக்கும் அவருக்குமான நெருக்கமான உறவு. இப்போ இதில் இவரை இப்போ தோழர் சொன்ன மாதிரி ரவிசுப்ரமணியன் சொன்ன மாதிரி நிறைய கேரக்டரோட நேம் வந்து ஒன்றாவே நிறைய நாவல்களில் வருது. நிறைய கதாபாத்திரங்களுடைய ஒரு உறவு மாற்றம், உறவு பரிமாற்றம் வந்து ஒரு நாவிதர் பொண்ணை லவ் பண்ணுறது, ஒரு ஒன்னார் பொண்ணை லவ் பண்ணுறது, இது வந்து கிட்டத்தட்ட அவர் நாவல்களில் வருது. ஏன்னா இது எல்லாமே வந்து அவருக்கு நெருக்கமாக இருக்கிற ஒரு கதாபாத்திரம். கதாபாத்திரத்தை எழுதும்போது கண்டிப்பாக ஒரு ரைட்டராக வந்து நம்ம கொஞ்சம் அதுக்குள்ளே போவோம். இப்போது வெளியில் வந்து நெல்லி மரத்தோட நிழலை வந்து ரசிக்கிற ஒரு பையன் அந்த நாவலில் இருக்கான். இந்த நெல்லி மரத்தை ரசிக்கிறது வந்து கவிப்பித்தன் தான். இப்போ இந்த மாதிரி ஒரு தன்மை இருக்குல்ல இருக்குது. அதனால என்ன, அந்த கதாபாத்திரங்களோட நெருக்கமான கதாபாத்திரங்களை அவருக்கு வந்து படைக்கிறது அப்படிங்கிறது நாவலுடைய ஒரு தன்மைன்னு சொல்லலாம். இப்போ இதில் ஏற்கனவே இப்போ தோழர் சொன்ன மாதிரி வட்டார வழக்கு, வட்டார கதை சொல்லி, வட்டார இந்த இந்த ஆற்காடு வட ஆற்காடு மாவட்டத்துடைய கதை சொல்லியா நம்ம வந்து இவரை முன்னிறுத்தலாம். பொதுவாக தமிழில் வந்து கரிசல் அப்படிங்கிற வட்டார வழக்கு வந்து ரொம்ப கிளிஷேவாக தேய் வழக்காக பல பல நூற்றாண்டு பல ஒரு அறுநூற்றாண்டுகளாக அந்த இலக்கியம் வந்து ஒரு முன்னிறுத்தப்படுகிறது மற்ற பகுதிகளை விட அதிகமாக சொல்கிறேன். இப்போ எனக்கு தென்பகுதி தென்பகுதியிலேருந்து பார்க்கும்போது இது எல்லாமே நான் ஒரே ஏரியாவை பார்க்குறேன். சென்னைக்கு இந்த பக்கம் பார்க்கும்போது இப்போ திருவண்ணாமலை வந்து இப்போ ஜி முருகன் அந்த மாதிரி எழுதினாலும் பவா செல்லத்துரை எழுதியிருக்கிறார், இப்போ இங்கே குமாரநந்தன் எழுதிட்டுருக்காரு. ஆனால் இந்த மாதிரியான இப்போ அழகிய பிரிவினுடைய கதைகளில் இருக்குது. ஆனால் அவர் கதைகளில் சில அவர் வந்து அந்த கதைக்கு ஒரு கவித்துவத்தை அளிக்க வந்து ஒரு ஒரு முயற்சி அதில் பண்ணிகிட்டு இருப்பார். டயலாக் வந்து வடார்காடு லாங்குவேஜில் இருக்கும். அவருடைய நேரேட்டிவ் லாங்குவேஜ் வந்து கொஞ்சம் அவர் வேறு மாதிரி அவருடைய விவரிப்பு மொழியில் வந்து அவர் ட்ரை பண்ணுவார். ஆனால் இவரோடதெல்லாம் உக்கிரமான ஒரு கீராட்ட இருந்த மாதிரியான ஒரு மொழி. கீரா வந்து பயங்கர முடுக்கமான ஒரு கரிசல் மொழியை வச்சுருப்பார். அதில் வந்து அதில் சில கவித்துவமான சில உவமைகளை சொன்னாலும் கூட அது அது வந்து வட்டார கரிசல் வட்டார வழக்கிலே இருக்கும். ரெண்டாவது எழுதும்போது இப்போ ஒற்றல் நகரத்து பக்கத்துல எல்லாம் அவர் ஒற்று போடுவார். கல் சந்துன்னா அதில் இச்சு போடுவார், கல் இச்சு போடுவார். இது வந்து அது ஒற்று பிழைகளை இல்லை, அது அப்படியே தான் வரும். அதை அவர் அனுமதிக்கிறார். அது இப்போ இந்த அந்த அளவுக்கு அவர் வந்து இப்போ அங்கே த தென்பகுதியில் பொறுத்தளவுக்கு அங்கே வந்து லகரம் வந்து யாருமே சரியாக உச்சரிக்க மாட்டாங்க. அது அங்கே ஒரு பொதுவான அதை வந்து அவர் தன்னோட கதைகளில் வந்து அவர் ஃபாலோ பண்ணுவார். இப்போ இந்த எனக்கு இவரை படிக்கும்போது கீராஜாரன்கிட்ட இருந்த ஒரு பயங்கரமான ஒரு மொழி. அதில் என்னென்னா இவர் இப்போ இந்த கதைகளை தொடக்க ஃபஸ்ட் பேஜ்லேருந்து படிச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு முடுக்கமான ஒரு ஓட்டமான ஒரு மொழி வந்து கவிப்புத்தன்ட்ட இருக்குது. அது ரொம்ப ஒரு அப்புறம் என்னென்னா இவர் வந்து விவரிப்பு மொழியிலையும் வந்து இப்போ இப்போ நல்ல உதாரணங்களை எனக்கு வந்து நிறையா படித்தேனாலும் இப்போ தோழர் ஒரு உதாரணம் சொன்னார், வெயில் மாதிரி வெயிலுடைய மஞ்சள் நிறத்தில் இருக்கிற பெண் அப்படிங்கிற இவ்வளோதான். அது வந்து சாமானியன்கிட்ட போகும் அந்த மொழி வந்து நாம் எப்படி பார்க்குறோம், சாமானியுடைய எளியவர்களோட மொழியில தான் அதோட நேரட்டிவ் லாங்குவேஜ் இருக்கும். இதில் வந்து நான் இந்த ஒரு எள்ளு மூக்கு எள்ளு மூக்குன்னு ஒன்று சொல்லியிருப்பார். அது எனக்கு ரொம்ப எனக்கு அது ரொம்ப புதுசு. இப்போ எள்ளு எங்கள் பகுதியில் போடுறாங்க, கரிசல் பகுதியிலே எள்ளு விளையிறது உண்டு. ஆனால் எள்ளு மூக்கு அளவு கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்த சொல்கிறாரு. இப்போ இந்த மாதிரியான ஒரு நோட்டபுளான ரொம்ப வியக்கத்தக்கிற விஷயங்கள்லாம் இதில் சொல்லியிருக்காரு. அப்புறம் காகம், காகத்தை பற்றி ஒரு இருளில் இருந்து துண்டு இருள் பிரிஞ்சு மறுபடியும் அந்த இருளில் வந்து அது ஒரு கலக்குது அப்படின்னு ஒரு விவரிப்பு இருக்குது. ஆனால் இது எதுவுமே வந்து ரொம்ப கான்சியஸாக ரொம்ப பிரயத்தனப்பட்டு செய்யப்படுறதில்லை. இப்போ நாவல்கள், கவிதைகள், சிறுகதைகள் வந்து உட்கார்ந்து டெஸ்க் ஒர்க்காக செய்யப்படுது. இப்போ அந்த டெஸ்க் ஒர்க்கு இவர்கிட்ட இல்லை. இப்போ அந்த டெஸ்க் ஒர்க்கு பண்ணும்போது என்னென்னா உங்களுக்கு எல்லாமே இப்போ நீங்கள் ஒரு பொதுவாக வந்து ஒரு எழுத்தாளர் வந்து என்ன மாதிரி கதைகள் எழுதுன்னு ஒரு இது வரைக்கும் நமக்கு தமிழ் இலக்கியத்தில் வந்து ஒரு புனிதமாக புனிதத்தன்மை வந்து ஏ ஏற்றப்பட்டு வந்திருக்கு. இப்போ நீங்கள் வந்து அந்த மாதிரியான ஒரு மரபுலேருந்து படித்து வரும்போது கிட்டத்தட்ட அந்த மாதிரி நீங்கள் இப்போ காலச்சூடுக்கு ஒரு கதை அனுப்பணும், உயிர்மைக்கு ஒரு க கதை அனுப்பணும், நீளத்துக்கு ஒரு கதை அனுப்பணும்னா நீங்கள் அந்த மாதிரியான ஒரு கதைகள் எழுத முற்படுவீங்க. அப்போ இதுக்கு முன்னாடி காலச்சூழல் என்ன வருது, இதுக்கு முன்னாடி உயிர்மையில் என்ன வருது, இப்போ இது வந்து என்ன ஒரு டெஸ்க் ஒர்க். ஆனால் கதைகள் வந்து நீங்கள் உங்கள் மண்ணிலிருந்து ரைட்டர் வந்து தன்னுடைய கண்டுபிடிப்புகளிலிருந்து தான் எழுதணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக கவிப்புத்தனுடைய கதைகளை சொல்லலாம். இப்போ இந்த கதை அதனால என்னென்னா அவரோட கதைகளில் உள்ள சின்ன சின்ன இப்போ ஒரு ரெண்டு ஆண்கள் சண்டை போடுற வந்து குளவி, அந்த குளவி ஏதோ ஒரு விசித்திரமான ஒரு பேர் சொல்றாரு, ரெண்டு குளவி சண்டை போட்டுக்கிற மாதிரி சொல்றாரு, அந்த குளவிக்கு ஒரு பேர் சொல்றாரு. அந்த அது எனக்கு என்னென்னா விதி. இப்போ நம்ம வந்து மூர்க்கமான ரெண்டு மிருகங்கள், ரெண்டு சிங்கங்கள் சண்டை போட்டு, இல்லை ஆடுகள் சண்டை போட்டு என்னவாவது என்ன எழுதுவோம். அப்படி இல்லை அவர்கிட்ட. அவர் வந்து குளவி சண்டை போடுறாங்க. அது என்னென்னா அவருடைய அன்றாடத்தில் நிகழ்கிற ஒரு விஷயம் அது. ஸோ இது வந்து இவருடைய முக்கியமான விஷயம்னு நான் பார்க்குறேன். இப்போ வாட் எனக்கு தெரிஞ்சு ஆற்காடு வடார்காடு மாவட்டத்துடைய மொழியை இவ்வளோ உக்கிரமாக கதைகளில் பயன்படுத்துறதுல இது இவர் ஒரு முன்னோடியாகவே சொல்லலாம். அப்புறம் எனக்கு தென்பகுதியில் இப்போ கரிசலில் வந்து இப்போ கீராவுக்கு அடுத்து பூமணி அந்த அளவுக்கு வட்டார வழக்கில் வந்து அலாதியான விருப்பம் இல்லை அவர்கிட்ட. இனி இவருக்கு என்னென்னா பயங்கரமான ஒரு விருப்பம் வந்து வட்டார வழக்கு அந்த சொல்லை பயன்படுத்துறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியோட நிலங்கள் மேலே உள்ள பிடிப்பு வந்து பயங்கரமான. பாரதி சொல்வார் அந்த இந்த கண்ணம்மா பற்றி தான் குழந்தையை பற்றி சொல்லும்போது உச்சிதனை நுகர்ந்தால் கர்வம் ஓங்கி வளருதடின்னு, அந்த மாதிரியான ஒரு பயங்கரமான ஒரு கர்வம் வந்து இது. இப்போ வடவள்ளின்னு ஒரு அந்த ம மலை பேர் என்ன, வள்ளிமலை, வள்ளிமலைன்னு ஒரு மலையை பற்றி சொல்கிறாரு. எனக்கு அந்த பகுதி சுத்தமாக அந்நியமான பகுதி. இப்போ இதோட எனக்கு எந்த பிணைப்பும் கிடையாது. இப்போ எனக்கு நீங்கள் கரிசல்ல ஒரு பகுதியை சொல்லும்போது எனக்கு பிணைப்பு இருக்கலாம். ஆனால் இது இவருக்கு இருக்கிற இந்த ஒரு அலாதியான பிரியத்தில் உள்ள ஒரு உண்மை இருக்கு இல்லையா, வாக்கினிலே உண்மை இருந்தாலும் அந்த பாரதியோட வரி இருக்கு இல்லையா, அது மாதிரி இதில் இருக்கிற பிடிப்பில் இருக்க உண்மை வந்து எனக்கு என்ன இது அந்த மலைகள் வந்து திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கிறது. அது வந்து நீவாநதியில் அந்த நிலத்து மேலே ஒரு பிடிப்பு வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. இப்போ இந்த அப்புறம் இந்த நாவலில் உள்ள பண்பாட்டு சித்திரங்கள்னு சொல்லலாம். இப்போ இந்த நாவலில் கீராவோட நாவலை கீராவை ஏன் ஒப்பிடுறேங்கிறதுக்கு உதாரணம்னு சொன்னால், இப்போ கோபல்ல கிராமம் இருக்கட்டும், அது வந்து ஒரு பெரிய காலகட்டத்தில் நிகழ்கிறது. விஜயநகர பேரரசு வருகைக்கு பிறகு கிட்டத்தட்ட அதுலேருந்து நாயக்கர்கள்லாம் பாளையம் உண்டான சமயத்தில் அதெல்லாமே விவரித்து சொல்லுது. இப்போ இதில் வந்து நம்ம அவ்வளோ டீட்டெயிலாக போனாலும் கூட இப்போ இதில் எந்த காலகட்டமும் திருத்தமாக இவர் வந்து இந்த ஆண்டு இதெல்லாம் சொல்லலைன்னாலும் கீராவோட நாவலில் வந்து ஒரு முதல் முதல்ல வந்து ஒரு டீச்சர் வந்து ஒரு ஆசிரியர் வந்து அந்த கிராம எடச்சேவல் கிராமத்துக்கு வருவாங்க. அவங்க ஒரு சோப்பு யூஸ் பண்ணுவாங்க. அது ரொம்ப முன்னாடி சோப்புங்கிற ஒரு பெரிய அரிதான சாதனம் வந்து நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து இப்போ ஹிந்துஸ்தான் லீவர் லிமிடெட் மாதிரியான எம்என்சி நிறுவனம் வந்து நம்மளுடைய அன்றாடத்தில் அவங்களுடைய பங்கு வந்து ஒன்றாக மாறி இருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம நம்ம உள்நாட்டு சார்ந்த தற்சார்பு சார்ந்த பயன்கள் நமக்கு பயன்பட்டு வந்தன. பிரிட்டிஷ் வருகைக்கு அப்புறம் காஃபி வருது, டீ வருது, சோப்பு வருது, எல்லாமே வருது. இப்போ இதுக்கு முன்னாடி அவங்க சிறுவில்லிபுத்தூரில் போயிட்டு ஸ்நானப்பொடி, இப்போ இவங்க வந்து வை வைணவ மரபை சேர்ந்தவர்கள், இந்த நாயுடுகள் நாயக்கர் எல்லாமே ஸ்நானப்பொடின்னு ஆண்டாள் கோயில் பக்கத்தில் இதை விற்கிறாங்கன்னு அதை வாங்கிட்டு வந்து தான் அவங்க குளிச்சுட்டு இருந்திருக்காங்க. இந்த சோப்பு வந்து இந்த டீச்சர் போட்டு வரமுள்ள மனம் வந்து அவங்கள எல்லாமே வந்து கறங்க வைக்குது அப்படின்னு ஒரு விவரிப்பு வரும். அப்போ இதை இதில் இந்த டீ நமக்கு புழக்கத்துறதை பற்றி அந்த நாவலில் ஒரு இது இருக்கும். டீயே ஒன்று வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க அந்த சமயத்தில் மார்க்கெட் பண்ணுறதுக்காக. டீயை குடிச்சிட்டு வந்து ஒருத்தன் வந்து விடிய விடிய தூங்காமல் இருப்பான். ஏன்னா டீ வந்து புத்துணர்ச்சி அளிக்கக்கூடியது. ஸோ முதல்ல வந்து அப்படி இருந்திருக்கு. இப்போ நம்ம நைட் டீ குடிச்சிட்டு தூங்கிட்டு இருக்கோம். ஆனால் முதல்ல டீ குடித்தப்ப அந்த தூங்காமல் இருந்ததை கேலி பண்ணி ஒரு ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. இப்போ இதில் வந்து நாவிதர்கள் பற்றியான ஒரு இது தனி நாவலாகவே எழுதக்கூடிய ஒரு, இது நாவலுக்குள்ள ஒரு நாவலாக அது இருக்கக்கூடிய ஒரு நாவிதர்கள் அவர்களுடைய கொண்டாட்டம், அவங்களுடைய வாழ்க்கை. இப்போ இந்த நாவிதர் பையன் வந்து ஒரு மேல் சாதிக்கார என்று குறிப்பிடப்படுற ஒரு ஒரு பெண்ணை வந்து காதல் திருமணம் பண்ணிக்கிறான். நாவல் அங்கே கொண்டு போய் தான் முடிக்கார். இப்போ இந்த மடவெளிங்கிற நாவல் வந்து இந்த நாவலுடைய இதை பார்த்தா அந்த நாவல் முடிகிற இடத்துல அங்கே ஒரு பிரச்சனையோட முடியுது. இப்போ இந்த நாவிதர்களோட வாழ்க்கையில் அவங்க வந்து நாவிதர்களும் வண்ணார்களும் வராங்க. ஆனால் வண்ணார்கள் வந்து இதில் கொண்டாடப்பட்டவர்கள், நாவிதர்கள் கொஞ்சம் முன்னிலைப்படுத்தி சொல்கிறாரு. அவங்க பல வீடுகளில் வந்து சோறும் கருவாட்டு குழம்பும் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றத பற்றி வருது. அப்புறம் அந்த இப்போ இப்போ வந்து நம்ம சலூன் கடைக்கு போயிட்டு வந்து ஹேர் கட் பண்ணிட்டு வரோம். முன்னாடி வந்து அவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வந்து பண்ணுற மாதிரியான ஒரு அமைப்பு இருந்துச்சு. பிறகு அது மாறுனுச்சு. அதை பற்றி இவர் சொல்கிறாரு. அப்போ அதில் வந்து முக்கியமாக அறிவியல் வளர்ச்சி வந்து ஒரு ஒரு நம்ம இன்றைக்கி அதோடைய பாதகத்தை அதோடைய பாதகத்தோட ஒரு அம்சத்தை சந்திச்சுட்டு இருந்தாலும் அது வந்து ஒரு வகையில் வர்க்க பாகுபாட்டை வந்து கலைஞ்சதுன்னு சொல்லலாம். இப்போ இதில் ரேசர்னு ஒன்று கண்டுபிடிச்சப்பட்ட பிறகு தான் நீங்கள் அக்கிளில் சேவ் பண்ணி வீட்டிலேயே பண்ணிக்கலாம், ப்ரைவேட் பார்ட்டில் நீங்கள் வீட்டிலேயே பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி இந்த வேலையை வந்து ஒரு ஆள் பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ அந்த சமூகம் அதை எப்படி எதிர்கொண்டது? அப்புறம் ஒரு பெண் வந்து தன்னுடைய ப்ரைவேட் பார்ட்டை சேவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணியிருப்பான், அது இந்த நாவலில் வருது. அப்போ இதில் இதில் வந்து இது சொன்ன மாதிரி இதில் எந்த ஸ்டேக்குமே அவர் எடுத்துக்கல. அது வந்து சோகமானதா, அது வந்து ஒரு கேலிக்குரிய விஷயமா. சில இப்போ ஒரு நாலு பேர் கூடுற இடங்கள்ல வந்து பெண் குறித்தான விஷயங்கள் என்றைக்குமே இன்றைக்கும் சரி அது என்றைக்குமே கிசுகிசுக்கப்படுற விஷயமா தான் இருக்குது இப்போவும் கூட. அது கிசுகிசுக்கப்படும் இந்த நாவல்லையுமே. ஆனால் இந்த பெண்கள் வந்து பெண்களுடைய ப்ரைவேட் பார்ட்டை வந்து நாவிதர்கள் வந்து சேவ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு ஒரு கட்டுப்பாடு கொண்டு வந்ததுக்கப்புறம் அவங்க வந்து அதை எப்படி அதை அகற்றுறதுன்ட்டு அதுக்கு பலவிதமாக அவங்க முயற்சிடுங்க, தீயில கருக்கிக்கிறாங்க. இப்போ அதனால அவங்க புண்படுறது இந்த மாதிரியான நேரட்டில் வருது. இப்போ ரேசர்னு ஒன்று வந்து கண்டுபிடிக்கப்படுது. ரேசர் ஒன்று கண்டுபிடிக்க எதுவுமே பிரச்சனை கிடையாது, சிம்பிளாக அது முடிஞ்சு போயிடுது. இப்போ இது வந்து இந்த நாவலில் வந்து சின்னதாக அப்படி வந்துட்டு போகுது. இப்போ இந்த நாவலுடைய நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியான ஒரு ஒரு இது ஒரு பண்பாட்டு மாற்றம். அப்புறம் இது இது நீங்கள் பின்னாடி இப்போ இந்த நாவலுக்கு ஒரு இது போயிட்டுருக்கு, ஒரு காலம் ஒன்று இந்த இது மேலே அப்படி போயிட்டே இருக்குது. இப்போ இந்த காலத்தில் வந்து நீங்கள் பல மாற்றங்கள் நடக்குது. இப்போ வேறு தோழர் சொன்ன மாதிரி தொண்ணூறுகளுக்கு பிறகு இந்தியா வந்து ஒரு திறந்த வெளி பொருளாதாரத்துக்குள்ளே போகுது. அதுக்கு பிறகு நடந்த நடந்த மாற்றங்கள். அப்போ இங்கே ஒரு வகையில் பார்த்தா தொழிற்சாலைகள் வரும்போது எல்லா தரப்பு மக்களும் வராங்க, வேலை பார்க்குறாங்க, பொருளாதார ரீதியாக கிட்டத்தட்ட ஒரு மாதிரியான ந நலன்கள் அடைகிறாங்க. ஆனால் நம்ம மறுபடியும் எனக்கு ஒரு மறுபடியான ஒரு காலனித்துவ ஆட்சி வந்து நம்மக்கிட்ட வருது. இப்போ அதுக்கான ஒரு பாதகம் வருது. இது எல்லாமே இந்த நாவலில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் என்னென்னா இது இது வந்து அவர் ஒரு இடைவெளிகளில் சொல்கிறாருன்னு சொல்லலாம்.
அப்புறம் இந்த மா நாவலோட முக்கியமான அந்த பஞ்சாயத்து எலெக்ஷன், உள்ளாட்சி தேர்தலில் உள்ளாட்சி தேர்தலுங்கிற விஷயம் தான் அந்த நாவலில் போயிட்டுருக்கு. இப்போ இதில் அந்த மனோகரங்கிற வந்து ஏற்கனவே ரெண்டு முறை தோத்ததுக்கப்புறமும் மறுபடி ஒரு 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 முறை எலெக்ஷனை சந்திக்கிறதுக்காக போகிறான். இந்த நாவல் தொடங்குற இடமே பார்த்தா எல்லா தேர்தல் இலை மாதிரியுமே ஒரு ஜோசியர்கிட்ட, ஒரு சாமியார்ட்ட குறி கேட்கறதுக்காக போகிறாங்க. ஒரு மிட் நைட், அது அதிகாலை வேலை அல்லது மிட் நைட்டில் போகிறாங்க. போய் கு குறி கேட்க போகும்போது அவர் அவர் இது வந்து என்னென்னா கிட்டத்தட்ட இன்னைக்கு கா தற்கால அரசியலை வந்து ஒரு பகடி பண்ணுற மாதிரியான அந்த சீன் இருக்கும். அவர் சொன்ன ஆள் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிற இது வந்து இந்த நாவலோட தொடக்கத்தில் வந்து ஒரு வெற்றியை வந்து சின்னதாக அப்படி காமிக்கிறார் எடுத்து. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு பெண்ணை வந்து நீ குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவாயின்னு சொல்லி அவர் ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறாரு. இவன் போனவனே நீயும் ஜெயிச்சிருவ அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறார். அப்போ இது வந்து அவன் ரெண்டு முறை தோத்தவங்கிறது இதில் குறிப்பிடத்தகுந்த விஷயம். இப்போ இந்த வெற்றியை நோக்கி இந்த நாவல் வந்து பயணப்படுது. இந்த நாவல் வெற்றியை நோக்கி போகும்போது இவனுக்குள்ள ஒரு சஞ்சலம் இருக்குது. இப்போ இவன் வந்து இந்த குறிகேட்டு வந்த விஷயத்தை வந்து ரகசியம் காக்குன்னு நினைக்கான். ஆனால் அவன் ஊரில் அந்த ஊர் எல்லையில் நுழையிறதுக்கு முன்னாடியே இவன் வந்த செய்தி, இந்த செய்தி வந்து ஊர் முழுக்க பரவிடுது. அப்போ என்னென்னா இந்த ரகசியம் ஏன் காக்க விரும்புகிறான்னா அவன் ஏற்கனவே ரெண்டு முறை தோல்வி கண்டவன், இந்த மன சஞ்சலம் அதனால தான் வருது அவனுக்கு. இப்போ இந்த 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 மறுபடியும் நம்ம ஒரு தோல்வியை சந்திக்க முடியாதுன்னா உள்ளாட்சி தேர்தலை பொறுத்த அளவுக்கு என்னென்னா எனக்கு தெரிஞ்சு மற்ற உள் தேர்தல்களை விட ரொம்ப டஃப்பான ஒரு எலெக்ஷன். அப்போ ஒரு சாமானியன் வந்து ஒரு வார்டு கவுன்சிலர் போஸ்ட்டுக்கு வந்து செலவழிக்கிறது வந்து பல லட்சங்கள் செலவழிப்பாங்க. இப்போ உள்ளாட்சி தேர்தலில் வந்து கவுன்சிலருக்கு அவ்வளோ வருமானம் கிடைக்குமானு இல்லை. அப்போ என்னென்னா இது வந்து அந்த கான்ட்ராக்டில் வர லஞ்சத்தை நோக்கி தான் வைக்கப்போ அந்த மனோகருங்கிற கேரக்டர் மேலே நமக்கு சிம்பதி வர மாதிரியான கவிப்பித்தனோட நேரட்டிவில் இருந்தாலும் கூட அவர்கள் சொல்லாத விமர்சனம் என்ன, ஏன் இவன் போய் அதை இது பண்ணுறான். இப்போ ஒரு பக் ஒரு பக்கம் பார்த்தா இந்த இந்த சின்ன கிராமத்தில் அவன் இதே மாதிரி இப்போ ஒரு தொழிற்சாலையில் வேலை பார்க்குறான். அப்போ பணம் பெருசாக சம்பாதிக்கிற ஒரு நிர்பந்தத்தில் வந்து அவங்க வந்து இந்த இதுக்கு வராங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இது என்னென்னா ஒரு வகையில் இந்த நூற்றாண்டு தர்ற ஒரு நெருக்கடின்னு சொல்லலாம். இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு ச குறைந்தபட்ச ஒரு ஊதியம் இல்லாமல் இந்த நூற்றாண்டில் நீங்கள் சர்வே பண்ண முடியாது. இந்த நூற்றாண்டுல உங்களுக்கு நீங்கள் வாங்கியே ஆக வேண்டிய பொருட்கள்லாம் சந்தையில் இருக்குது. நீங்கள் பார்க்க வேண்டிய படங்கள்லாம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த படங்கள் பார்க்கும்போது நீங்கள் செலவழிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் ஒரு பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூற்றாண்டு நமக்கு கொடுக்குற நெருக்கடி, நம்ம கல்யாணம், இந்த மாதிரி பல நம்முடைய அமைப்பு சிஸ்டம் வந்து சில கமிட்மெண்ட்ஸை உருவாக்கி நமக்குள்ள ஒரு நெருக்கடிக்குள்ளே தள்ளிக்கிட்டு இருக்கு. இப்போ இவன் வந்து அதே மாதிரி நெருக்கடிக்குள்ளே தான் மனைவியின் பேரால அவன் வந்து இதுக்கு வரான். இப்போ இந்த இந்த இதுக்குள்ளே வந்து என்னென்னா இது முதல் தொடக்கத்திலே வந்து இந்த பஞ்சாயத்து கவுன்சிலர் தலைவர் பதவிங்கிறது அவன் எதுக்காக சம்பாதிக்கிறதுக்காக தான் இது பண்ணுறான். ஸோ இந்த நேரேஷன் வந்து போகுது. அப்புறம் இதில் வந்து தலித்துகள் தலித்துகளோட முக்கியமான பாட்டு இதுக்குள்ளே இருக்குது. தலி அதாவது ஒரு அருந்ததியர் காலனி இருக்குது, ஒரு ஆதி திராவிடர் காலனி இருக்குது. இப்போ இந்த காலனி ஓட்டை நம்பி தான் வந்து இந்த எலெக்ஷன் வந்து இருக்குது. இப்போ இந்த காலனி மக்கள் வந்து பெரும்பாலும் எல்லா எலெக்ஷன்லையும் நடத்தப்படுற மாதிரி ஈவன் கூட்டணியில் வந்து எப்படி தலித்துகள் தலித் அமைப்புகள் பிரதிநிதித்துவப்படுது அப்படிங்கிறதெல்லாம் இப்போ தமிழ்நாட்டு எலெக்ஷனில் தமிழ்நாட்டுடைய தேர்தலில் இந்த தலித்து அமைப்புகள் சார்ந்தவர்கள் கூட்டணிகள் எப்படி நடத்தப்பட்டார்கள் என்பது உதாரணமாக வந்து இந்த தலித்துகள் மிர கிட்டத்தட்ட மிரட்டப்படுறது. இப்போ அதில் மாட்டுக்கறி அவங்க புழங்கி திங்கிற ஒரு காட்சி இருக்குது. இப்போ ம பெருமாள்முருடைய மாப்பு வரு மாப்பு வருதுங்க சாமின்னு நினைக்கிறேன் ஒரு ஒரு சிறுகதை இருக்குது. என் ஸ்ரீராமோட வெளிவாங்கும் உலகம்ன்ட்டு ஒரு சிறுகதை இருக்குது. இதில் வந்து ஒரு அரு அருந்ததியர் காலனியில் கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒரு கதை, ஒரு மாடை வந்து இழுத்துட்டு வந்து பங்கு போட்டு சாப்பிடுவாங்க. இதுலேயும் அந்த கதை இருக்கும், அதுலேயும் அந்த கதை கிட்டத்தட்டியான ஒரே மாதிரியான ரெண்டுமே கொங்கு பகுதியில் நடக்கிற கதை தான். இப்போ இதில் வந்து இந்த அவங்களுக்குள்ள உள்ள கொண்டாட்டம் வந்து இந்த நாவலுடைய போக்கில் இப்படி காமிக்கப்படுது. ஆனால் என்னென்னா அவங்க அவங்க வந்து ரொம்ப ஒரு ஒரு லோவான ஒரு டோனில், தன்மையான டோனில் இதில் காட்டப்படுறாங்க. என்னென்னா நம்ம ஏற்கனவே இங்கே உள்ளாட்சி தேர்தலில் தலித்து பிரதிநி பிரதிநிதிகள் முன்னிறுத்தப்பட்ட எலெக்ஷனில் என்னவெல்லாம் நடந்ததோ அதுக்கான ஒரு சான்றாக வந்து இதை காட்டப்படுது. இப்போ இந்த ரெண்டு இந்த அந்த பஞ்சாயத்து தலைவருக்கு போட்டியிடுறவர்கள்மே உயர் சாதி அப்படின்னு சொல்லப்படுற ஜாதியை சேர்ந்தவர்களாக இருந்தால் கூட இவங்க நீ ஏன் எனக்கு ஓட்டு போடலை அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்களுமே ரெண்டு பேருடைய வன்முறைக்கும் ஆளாகக்கூடிய ஒரு பலவீனமான ஒரு ஆட்களை இப்போ ஒரு ஒருத்தர் வந்து அருந்ததியரையும் ஒருத்தர் வந்து ஆதி திராவிடனும் எடுத்துக்கிட்டு மேபி பறையராக இருக்கலாம். பறையர்கள் இங்கே உள்ள ஏற்கனவே அந்த பறையர் காலனியும் அருந்ததியர் காலனியும் ரெண்டு பேரும் எடுத்துக்கிறாங்க. ரெண்டு பேருமே இந்த வய வயலன்ஸ்க்கு வந்து உள்ளாகிறாங்க. இப்போ எப் இது வந்து என்னென்னா நீங்கள் சி அருந்ததியர்கள், தலித்துகள், பள்ளர்கள், பறையர்கள் கம்மியான எண்ணிக்கையில் உள்ள அந்த தொகுதிகளை வந்து பிரதிநிதித்துவப்படுத்தும் போது அவர்களுக்கு என்ன வன்முறை நடக்குதோ அவர்கள் வந்து ஒரு ஒரு பல்க் அமௌண்ட்டாக இருக்கும்போதும் கூட அவர்கள் வந்து வன்முறைக்கு ஆளாகிறாங்க. அவங்க எவ்வளோ வந்து மௌனமாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக இந்த இதை சொல்லியிருக்காரு. இப்போது இந்த நாவல் பார்க்கும்போது எனக்கு என்னென்னா ஒரு ஒரு பெரிய இன்னைக்குள்ள இந்திய இப்போ இந்திய ஜனநாயகம், இந்திய தேசியம் அப்படிங்கிற ஒன்று ஒன்றை கட் கட்டல் கட்டி எழுப்பி அதன் மேல் நடக்கப்படுற கற்பிதங்கள், அது முன்வைத்து நடக்கிற கற்பிதங்களுக்கு நேர் எதிராக நம்மளுடைய இந்திய ஜனநாயகத்துடைய கேலிக்குத்து பலவீனத்தை இப்போ உலகத்துடைய மிகப்பெரிய ஜனநாயகம் சொல்லும்போது காந்தி இதை பற்றி சொல்லியிருக்கார். ஜனநாயகங்கிறது ரொம்ப சிறந்த ஆட்சி வடிவம் சொல்லும்போது அதுதான் உலகத்திலேயே சிறந்த ஆட்சி வடிவம் சொல்லிட்டு, அதே போல் அதுதான் உலகத்திலே மிக பலவீனமான வடிவம் கூட அப்படின்னு சொல்கிறார். இப்போ இதை வந்து நீங்கள் கையாளுற நிலையில் இந்தியாவில் அது எப்படி கையாளப்பட்டிருக்கு, நம்ம வந்து எவ்வளோ பலவீனமான இடத்துல இருக்கோம். இப்போ உத உதாரணமான உள்ளாட்சி அமைப்புகள் வந்து எவ்வளவு ஜனநாயகத்தை காக்கின்றன. நம்ம வந்து கிட்டத்தட்ட ஜனநாயகமற்ற தன்மைக்கு வந்து பழக்கப்பட்டிருக்கோம். ஒரு விதமாக அது ச சௌகரியமாக அதுக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்கோம். எல்லாருக்கும் அது சமமாக இருக்கா அப்படிங்கிற கேள்விகளை இதுக்குள்ளே எழுப்புது. இதுக்கு வெளியில் இந்த மடவெளி அப்படிங்கிற பேருக்கு அது வந்து கிட்டத்தட்ட நாவிதர்களை குறிக்குதுன்னு நினைக்கிறேன் அந்த பேர் சரி வந்து. அப்போ நான் அந்த ஒரு பெண் வந்து இந்த பையன் விரும்புகிறான். இது ஒரு நா இது இந்த நாவலுடைய இன்னொரு கதை. அவன் வந்து அவனோட வீடு கிட்டத்தட்ட நாவிதர்கள் மன்னார்கள் எல்லாமே தலித்துகள் மாதிரி தான் நடத்தப்படுறாங்க சமூகத்தில். ஆனால் அவங்க தலித்து இல்லாத நிலை இருந்து கூட இப்போ என்னென்னா அவங்க அவங்க ஒரு பெண்ணை வந்து ஒரு உயர் சாதி சொல்ல என்று சொல்லப்படுகிற ஒரு பெண்ணை வந்து காதல் திருமணம் பண்ணிக்கிறான், வீட்டை விட்டு ஓடி வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ அவங்க தாக்கப்படுற ஒரு அச்சத்தை சொல்கிறாரு. இந்த பையன் வந்து அவனுக்கு ஒரு குழந்தை பிறக்கு குழந்தை பிறப்பு இதில் என்னென்னா அவர் சைக்காலஜிக்கலாக சில மன ரீதியில் அவன் பையனுக்கு ஏற்படுற குழப்பம், அந்த பொண்ணுக்கு இவனுக்கு ஏற்படுற ஒரு முரண்பாடு, கான்ட்ரடிக்ஷன்ஸ் எல்லாம் அவங்க சொல்லிட்டோம். ஆனால் மொத்த மொத்தமாக பார்த்தா இது ஏன் அப்படி நடக்குது அப்படின்னா ஜாதி பாகுபாடு முக்கியமான காரணமாக அதில் இயங்குது. அப்போ வந்து அவன் அந்த குழந்தைக்கு வந்து ஜாதி சான் குழந்தைய ஸ்கூலில் சேர்க்கணும், அவன் பெரிய ஸ்கூலில் சேர்க்கணும்னு ஆசைப்பட்றான். கிராமத்தில் அவன் வந்து இந்த மாதிரி உள்ளாட்சி தேர்தலில் செயல்பட்டுட்டு இருந்தவன் அவன் இந்த அச்சுறுத்தலுக்காக ஒரு அச்சுறுத்தலுக்கு பயந்து ஒரு நகரத்தில் வரான். ஒரு ஒரு சலூனில் வந்து ஒரு நல்ல வேலை பார்த்துட்டு இருக்கிறான். அப்போ அந்த குழந்தைய வந்து அந்த மனைவி, காதல் மனைவியை பிரித்து கொண்டு போயிட்டாங்க. அவன் வருவான்னு இவன் காத்துட்டு இருக்கான். வரக்கூட அந்த நாவலில் அவனை கொண்டு போய் சேர்க்கும்போது ஜாதி சான்றிதழில் வந்து என்ன கொடுக்கணும்? இப்போ காதல் திருமணம்னா நீங்கள் மனைவி ஜாதியும் கொடுக்கலாம், கணவன் ஜாதியும் கொடுக்கலாம். கணவன் வந்து நாவிதர், மனைவி வந்து வேற ஒரு ஜாதி. அப்போது எல்லாருமே என்ன நினைப்போம், அந்த மேல் ஜாதியான இப்போ எப்படி பிரா பிராமணிகள், அதாவது பார்ப்பன மயமாகல் வந்து வேகமாக இங்கே நடந்து கிட்ட இடைநிலை ஜாதிகள்லாம் ஒன்று உதாரணமாக இந்து கோயிலில் நடக்கப்படுற நடத்துகிற பண்டிகைகளுக்கு வந்து ஒரு இருபது முப்பது வருஷம் முன்னாடி இருந்த கூட்டமும் இப்போ இருக்கிற கூட்டத்தையும் கம்பேர் பண்ணால் அதிகரிச்சிருக்கு. நாட்டார் தெய்வங்கள் இப்போ கோயில் கும்பிட்ற அளவுக்கு நீங்கள் அந்த இந்து பண்டிகைகளோட கொ கொண்டாட்டங்களும் வந்து அதிகரித்து இப்போ இந்த பிரசோத பிர பிரதோஷ வழிபாடுன்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, சனிக்கிழமை கும்பிட்றது, சனிக்கிழமை இந்த சிவனுக்கு கும்பிட்றது நினைக்கிறேன். அது வந்து எனக்கு தெரிஞ்சு நான் எங்கள் கோயிலில் பார்த்துருக்கேன், எங்கள் ஊரில் ஒரு பத்து பதினஞ்சு பேர் நிற்பாங்க. இப்போ வந்து நீங்கள் கோயில் வெளியில் பிதுங்கிட்டு வர அளவுக்கு கூட்டம் வந்து இருக்குது. இப்போ இந்த உயர் குடியாகிற ஒரு வேட்கை வந்து எல்லா ஜாதிக்குமே இருக்குது. அப்போ இயல்பாகவே நம்ம வந்து அதை தான் எடுக்க ட்ரை பண்ணுவோம். ஒரு பலவீனமான மனிதன் வந்து அதை எடுக்க ட்ரை பண்ணுவான். இவனுக்கு அது குழப்பம். அவங்க அப்பாவுக்கு தன்னுடைய ஜாதியை விட்டு கொடுக்கக்கூடாது, அதாவது நாவிதர் அப்படிங்கிற சொல்கிறதுல என்ன தயக்கம் இருக்குங்காரு. இப்போ நாவிதர்னு ஒரு இடத்துல சொல்லும்போது இப்போ என்கிட்ட ஜாதி யாரை டக்குன்னு கேட்டாங்கன்னா, இப்போ நான் ஒரு இடத்துல போய் நிறைய இடம் கேட்டிருக்காங்க, ஜாதி எதுக்கு தோழர்னு நம்ம சொன்னால் அப்போ தலித் போல இருக்கு அப்படின்னு அப்படி ஒரு மு ஒரு முன்முடிவுக்கு வர்றதுக்கு. அப்போ இதுக்காக பயந்துட்டு நிறைய பேர் வந்து ஜாதியை வந்து உயர் ஜாதியாக கொடுக்குறதுக்கு பிரியப்படுவாங்க. நீங்கள் ஜாதி இல்லை அப்படின்னு கொடுத்தா நீ தலித்தான் அப்படின்னு ஒரு இது வருது. அப்போ நீங்கள் நாவிதர்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. ஆனால் இவனுக்கு தான் பையன் வந்து தன்னோட ஜாதியை தான் பட்ட அந்த நாவிதர்னு சொல்கிற அந்த பட்ட பெயினை பட வேண்டாம்னு நினைக்கான். இந்த குழப்பத்தை இந்த நாவல் வந்து டீல் பண்ணுது. இப்போ ரெண்டு விஷயங்களை சொல்லுது. இதுக்குள்ளே வந்து இது இவர் கவிப்புத்தனுடைய பார்வையில் இது எல்லாத்தையுமே ஒரு ஒரே ஒரு கேட்டகரிலாம் வைக்கார். ரெண்டு, இந்த நாவிதர் ஆதி திராவிடர் இந்த பிரச்சனைகளில் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஜனநாயகத்துடைய தோல்வியை சொல்லிட்டு இதில் வந்து இவங்க இந்த ஜனநாயகத்தில் இந்த இவங்களுடைய பங்கு என்ன, அவங்க எவ்வளோ பலவீனம் நடத்தப்படுறாங்க அப்படிங்கிறத நாவல் சொல்கிறார் நினைக்கிறேன். அப்புறம் இந்த இதுக்குள்ள கிளைக்கதைகளாக பல அம்சங்களும் வந்துட்டு போகுது. இப்போ வெளியில் நடக்கிற அரசியல் ரீதியாக, சமூக ரீதியாக இந்தியாவில் நடக்கிற மாற்றங்கள் எல்லாத்தையுமே சொல்கிறாரு. அப்புறம் இதில் அவருக்கு மொழியில் அவர் காட்டுற ஸ்ரத்தை, ரொம்ப எளிமையான ஒரு மொழியும் மக்களுக்கு நெருக்கமான மொழியும் அதை கையாண்டிருக்காரு. கவிப்பித்தனுடைய வாழ்த்துகள். வாய்ப்புக்கு நன்றி.